ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் நம்ம சேனல்னால் சிக்கன் பிரியாணி தான் பார்க்குறோம். சிக்கன் பிரியாணி வந்து ஏற்கனவே வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பார்க்காதவங்க பாருங்கள். சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது, என்னென்ன தேவை அப்படின்னு போட்டிருக்கேன். சிக்கன் பிரியாணி வீடியோ வந்து ஒரு 4-5 வீடியோ இருக்கும், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் வந்து சிக்கன் பிரியாணி எடுத்துகிட்டு, அதாவது வந்து சாப்பிட்றதுக்கு தயாரி ரெடி பண்ணதை தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றது ஃபஸ்ட்லேருந்து ஆட் பண்ணது இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றது சூப்பராக செம்மையாக வந்து நீங்கள் வீட்டிலே நீங்களே வந்து செய்யணும் அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியாக ஸ்லோவாக எப்படி செய்யலாம், ஸ்லோ ரொம்ப தெரியாதவங்களுக்கும் நம்ம வந்து ஈஸியாக உடனே சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்றது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வீட்டிலேயே சும்மா சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதுக்காகத்தான் ஒரு இந்த வீடியோ வந்து நான் வந்து ரைஸ் தம் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து இப்போ வந்து நான் வந்து பிளேட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன். முட்டை கிட்டை எல்லாமே வந்து மேலே வந்து இது ஆல்ட்ரேஷன் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்து உருளைக்கிழங்குலாம் வச்சுறேன், சுற்றி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து சிக்கன் பீஸு, சுற்றி சிக்கன் பீஸ் வைப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் அடிக்கடி வந்து வீடியோ வந்து இந்த மாதிரி பிரியாணிகள் செய்யும் போது வந்து லைவ் போடுவேன். நீங்கள் அதை வந்து லைவ்லேயும் வந்து அட்டன் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்க வச்சுங்க. ஸோ நீங்கள் வந்து அடிக்கடி நான் லைவ் போடும்போது நீங்கள் வந்து லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சிக்கன் பிரியாணி வந்து நான் வந்து மற்ற கடையில் வந்து எல்லாம் வந்து டால்ட்டா சேர்ப்பாங்க, நான் வந்து நெய் சேர்ப்பேன். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் நெய் இருந்தால் நெய் சேர்த்து பண்ணுங்கள். ரொம்ப வந்து இஞ்சி பூண்டு அதிகமாக வந்து சேர்க்கணும், கொத்தமல்லி புதினாவும் வந்து நிறையா சேர்க்கணும். ஓகே காய்ஸ், ஓகே பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.